அணு ஆயுத சோதனை செய்ததா Iran? நேற்று ஈரானில் ஏற்பட்ட நிலநடுக்கம். Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். உலகத்தில் அணு ஆயுதங்கள் முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணது எங்கன்னா ஹீரோஷிமா நாகசாகி நகரத்திலே டைரெக்டாக போட்டு இறந்தார்கள். முதல்ல ட்ரினிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ணாங்க. அதுக்கடுத்து டைரெக்டாக நகரங்கள்லேயே போட்டாங்க. அதுக்கடுத்து பல ஆயிரம் தடவை அணு ஆயுதங்கள் சோதனை நடத்தியிருக்காங்க பல நாடுகள். இந்தியா கூட ஒரு மூணு முறை நடத்திட்டு ஆப்ரேஷன் ஸ்மைலிங் புத்தா, அதுக்கடுத்து வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் Vajpayee then declare India is now a atomic கண்ட்ரின்னு. அந்த மாதிரி சூழலில் இப்போது உலகத்தில் பல நாடுகள் வானத்துலேயும் பூமியிலையும் தண்ணிலையும் எத்தனை இடத்துல நடத்தியிருக்கும்போது அப்புறம் அவங்களே ஒரு ஒப்பந்தம் கொண்டு வந்தாங்க, அஞ்சு நாடுகள் மட்டும் அணு ஆயுதம் வச்சுருக்கணும்னு. அதை மீறி India, Pakistan, Israel, North Korea போன்ற நாடுகள் வைத்திருக்கு. இப்போ ஈரானும் வச்சுருக்கோன்ற சந்தேகம் வருது. ஏன்னா க கேரான்ற ஒரு பகுதியில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நேற்று four point four magnitude earthquake பதிவ நிலநடுக்கம் பதிவானதாக தகவல்கள் வருது. இப்படி பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டாக்கா அதெல்லாம் கட்டாயம் உலகத்தில் இருக்க செசிமே செசிமோகிராஃப் மூலம் எல்லாம் கண்டுபிடிச்சிடுவாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஏற்பட்டால் அது கட்டாயம் அணு வெடிப்பில் தான் இருக்கும், ஃபோர் பாயிண்ட் ஃபோர் மேக்னிடியூடில். இந்த மாதிரி விஷயங்கள் கட்டாயம் அணுகுண்டு தயாரி சோதனை என்பது தான் காட்டுகிறது. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.